கட்சி தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு உங்கள் அனைவரின் கைத்தட்டல் மூலமாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்னை மாகாளியின் வடிவமாக, பராசக்தியின் வடிவமாக, மகா சரஸ்வதியின் வடிவமாக இருந்து எம்மை ஈன்று இன்னமுதூட்டி இமய முதல் ஈழம் வரை பறந்து விரிந்து கிடக்கின்ற என்னுயிர் தாய்நாடாம் பாரத மணித்திருநாட்டிற்கு என் முதல் வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். சான்றோர் குலம், நாடார் குலம், இந்த பாரத நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வழிகாட்டும் குலம் நாடார் குலம். பத்திரகாளியின் பிள்ளைகள் நாடார் குலம். இந்த நாடார் குலத்திற்காக கொங்கு நாட்டு பகுதியிலே கொங்கு நாடார்கள் அணி திரண்டு இந்த தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலே நாடார் மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற அமைப்பை துவங்கி அல்லும் பகலும் அயராது உழைத்து வருகின்ற நம்முடைய கொங்கு நாட்டு தளபதி உயர் திரு பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 4 வருடங்களுக்கும் மேலாக கட்டுத்தடிக்காரன் என்று சொல்லக்கூடிய தீரன் சின்னமலையினுடைய படைகளை திரட்டுவது தீரன் சின்னமலை என்று சொன்னால் அதற்கு பயிற்சி கொடுப்பது நம்முடைய குணாளன் நாடார் கட்டுத்தடிக்காரன். அந்த குணாளன் நாடாருடைய வரலாற்றை சரித்திரத்தின் பக்கங்களிலே இருந்து வெளியே கொண்டு வந்து மக்கள் அனைவருக்கும் எடுத்துச் சொல்லி ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கென்று நடைபெறக்கூடிய இந்த வீர வழிபாட்டு நிகழ்விலே வெகு சிறப்பாக முதல்ல நம்ம மக்களுக்கு நம்ம வரலாறு சொல்லணும். எனவே இந்த பகுதி மக்களுக்கு சுதந்திர போராட்டத்தில் மண்ணை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தீரன் சின்னமலையினுடைய படையிலே, குணாளனுடைய படையிலே இருந்தார்கள். அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் பயிற்சி கொடுத்தார்கள். நம்மை ஆண்ட வெள்ளைக்காரன் பிரித்தாளும் சூழ்ச்சியின் அடிப்படையிலே டிவைட் அண்ட் ரூல், இந்த மக்களை சாதி வாரியாக மத வாரியாக பிரித்து விட்டால் இந்த மக்கள் ஒன்று கூட மாட்டார்கள். அவர்களுடைய கனவிலே மண்ணை போட்டது நம்முடைய சுதந்திர போராட்டம். எங்கிருந்தோ வந்த வெள்ளையனை விரட்டி அடிக்க வேண்டும், நாம் இருக்கும் நாடு நமதென்று உணர்ந்தோம் என்கின்ற அந்த அடிப்படையிலே நம்முடைய இந்த கொங்கு பகுதியிலே ஒரு மிகப்பெரிய போராட்டம். இவங்க கொங்கு பகுதியில் மட்டும் நடத்தல, தீரன் சின்னமலை, மைசூர், ஹைதர் அலி திப்பு இவர்களோடு இணைந்து தீரன் சின்னமலை நம்முடைய கோபால் நாயக்கர், விருப்பாட்சி கோட்டையை கட்டியாண்ட கோபால் நாயக்கரோடு இணைந்து தீரன் சின்னமலை, கோபால் நாயக்கர், சிவகங்கை வேலுநாச்சியார் வீர திருமகள் அவர்களோடு இணைந்து, மருது சகோதரர்களோடு இணைந்து, இப்படி இந்த தமிழ்நாடு முழுக்க, ஏன் பாரத நாடு முழுக்க மராட்டிய மாவீரர்களோடு இணைந்து, இப்படி அனைவரோடும் இணைந்து ஆங்காங்கு நம்முடைய சுதந்திர போராட்டம் வெகு சிறப்பாக நடந்தது. அதிலே இந்த கொங்கு நாட்டிலே நடைபெற்ற அரச்சலூர் போராக இருக்கலாம் அல்லது மைசூர் போராக இருக்கலாம், இதிலெல்லாம் நம்முடைய கட்டுத்தடிக்காரனுடைய படை அந்த எதிரிகளை பின்வாங்க வைத்தது. கடந்த 4 வருடங்களாக ஒவ்வொரு வருடமும் நம்முடைய பொன் விஸ்வநாதன் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களும் இந்த விழாவை வெகு சிறப்பாக, ஒரு ஆண்டை விட இன்னொரு ஆண்டு மேலும் சிறப்பு. இப்படி இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய எந்த அளவுக்கு சிறப்புன்னா, ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள், அனைத்து சமுதாய தலைவர்கள் எல்லோரும் வந்து பங்கெடுத்துக் கொண்டு இங்கே வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வைக்கின்ற ஒற்றை கோரிக்கை என்னவென்று சொன்னால், இப்ப இங்கே வந்த ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் தோப்பு அசோகன் அவர்கள் சொன்னார், குணாளன் நாடார் அவர்களுக்கு ஒரு திருவுருவச் சிலை அமைப்பதற்கு நான் முதலமைச்சரிடத்திலே அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அவருக்கு இன்னொரு பக்கமும் இன்னொரு நன்றி என்ன தெரியுமா? சமீபத்தில் ஏழைகளின் ஏந்தல், கல்வி வள்ளல், சுதந்திர போராட்ட வீரர் பாரத் ரத்னா பெருந்தலைவர் காமராஜர் குறித்து ஒரு அவதூறு கிளம்பிய பொழுது இன்றைக்கு இங்கே வந்து தோப்பு அசோகன் அவர்கள் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய சாதனைகளை மக்களிடத்திலே எடுத்துச் சொன்னார். அதற்காகவும் அவருக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க முக்கியமான கோரிக்கை, உருவச்சிலை வைக்கிறீங்க, வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள். அதே போல இந்த விழாவை, தீரன் சின்னமலை அவர்களுடைய விழாவை அரசு விழாவாக நடத்துகிறார்கள். தீரன் சின்னமலை அவர்களுடைய உளவு படையிலே, குணாளன் படையிலே, உளவு படையிலே இருந்தவர் பொல்லான், அவருக்கும் அரசு விழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. அதே போல இந்த குணாளன் நாடார் அவர்களுக்கும் அரசு விழாவாக இந்த விழாவை நடத்த வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை இந்து மக்கள் கட்சியின் சார்பிலும் அனைத்து ஆன்மீக அமைப்புகளின் சார்பிலும் முழுமையாக நாங்கள் ஆதரிக்கின்றோம். அடுத்த ஆண்டு இந்த விழா அரசு விழாவாக நடைபெற வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். தமிழகத்திலே மீண்டும் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி வர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி என்று சொன்னால் நல்லாட்சி, பொற்கால ஆட்சி. அவருடைய ஆட்சியிலே கட்டப்பட்ட அணைகள், ஏற்படுத்தப்பட்ட தொழிற்சாலைகள், உற்பத்தி செய்யப்பட்ட மின்சாரம், கல்வி கட்டமைப்பு இவைகளெல்லாம் இன்றைக்கும் எது இருந்தாலும் அவங்க திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? காமராஜர் அவர் கொண்டு வந்த திட்டங்களைத்தான் இன்றைக்கு எல்லா இடத்திலையும் நாம உதாரணம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்ப ஆடிப்பெருக்கு, நீர்நிலைகள் நிரம்பி வழிகின்ற ஆறுகளிலே 18 படி நிறைந்து வருமா வெள்ளப்பெருக்கு, காவிரியிலே வெள்ளப்பெருக்கு. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்திலே இன்றைக்கு எல்லா அணைக்கட்டுகளும் எங்க போனாலும் பெருந்தலைவர் காமராஜருடைய பேர் தான் இருக்கும். அந்த அணைக்கட்டை கட்டியவர் காமராஜரா தான் இருப்பார். அந்த அணைகளெல்லாம் நிரம்பி இன்றைக்கு உபரி நீர் கடலிலே சென்று கலக்கிறது. இன்னும் பல அணைக்கட்டுகளை கட்டியிருக்க முடியும். பெருந்தலைவர் காமராஜருடைய அந்த ஆட்சி தொடர்ந்து நீடித்திருந்தால் நம்முடைய தமிழ்நாடு ஒரு நம்பர் 1 மாநிலமாக மாறி இருக்கும். நம்முடைய தமிழ்நாட்டிலே இந்த மின் தட்டுப்பாடு இருக்காது. தமிழ்நாட்டிலே பூரணமாக 100% கல்வி அறிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கும், தொழில்கள் வளம் பெற்றிருக்கும். மீண்டும் தேசிய ஆட்சி, பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி இங்கே ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்கும் நம்முடைய இந்த அரசு விழாவாக இந்த விழா, குணாளன் நாடார் அவர்களுடைய இந்த விழா அரசு விழாவாக நடைபெறுவதற்கும் நாம் எல்லோரும் தொடர்ந்து உழைப்போம், மக்களை திரட்டுவோம், நம்முடைய உண்மை வரலாறுகளை, நம்முடைய சமூகத்தினுடைய பெருமைகளை மக்களிடையே எடுத்துச் சொல்லுவோம் என்று சொல்லி முழுமையான ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நல்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.